பெரியபாளையம்ஸ்ரீபவானி அம்மன் திருக்கோயிலில்ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு விளக்கு பூஜை மற்றும் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையத்தில் உள்ள ஆரணி ஆற்றங்கரையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பவானியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சனிக்கிழமை இரவு வந்து தங்குவர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைத்தல், மொட்டையடித்தல், வேப்பஞ்சேலை கட்டுதல், அடி தேங்காய் உருட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றுவர். இன்று ஆடி மாதத்தின் முதல் வார சனிக்கிழமை என்பதால் காலை வாழைமர பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், மகா அபிஷேகம், ஸ்ரீ அற்புத சக்தி விநாயகருக்கு விசேஷ 108 பால்குட அபிஷேகம், விசேஷ அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. மாலை ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு உற்சவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சரஸ்வதி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டும் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டும் 108 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை இன்று இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது சகஸ்ரநாம அர்ச்சனையில் கலந்து கொண்ட பெண்கள் குத்துவிளக்கு ஏற்றி குங்குமம், மலர்கள் உள்ளிட்டவைகளால் அர்ச்சனை செய்து அம்மனை வழிபட்டனர். இதன் பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பெண் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மங்களவாதியம் முழங்க உற்சவர் விநாயகர் மூஷிக வாகனத்தில் திருவீதி உலாவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் அறங்காவலர் அஞ்சன் லோகமித்ரா மேற்பார்வையில் செயல் அலுவலர் பிரகாஷ் தலைமையில் ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊதுபத்தியை ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா ஸ்டாண்ட்ல குத்திருங்க, இல்லைன்னா வாழைப்பழத்தில் குத்திக்கலாம். ஸ்டாண்ட் வச்சிருந்தீங்கன்னா ஸ்டாண்ட்ல குத்திக்கோங்க. ஊதுபத்தி ஸ்டாண்ட் வச்சுக்காங்க, இல்லைன்னா வாழைப்பழத்தில் குத்திக்கோங்க. பஞ்சமரத்தை இருக்கக்கூடிய கரண்டி கற்பூரம் ஏற்றிக்கோங்க. கற்பூரம் ஏற்றி தீபங்கள் வச்சிருக்கீங்கன்னா இது வச்சுக்கோங்க. எல்லாரும் சேர்ந்தாப்புல ஒரு பூ கையில எடுத்துக்கோங்க. மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது பிரார்த்தனா சமயம்னு சொல்லுவாங்க. இந்த பிரார்த்தனையானது நம்மளுடைய ஆலயத்தில் நடக்கிறதுனால அனைவருடைய காரியங்களும் நல்லபடியா சக்சஸ் ஆகணும். அனைத்து சுகமாகவும் கீர்த்தியாகவும் இருக்கணும். மனசுல
பத்னி தன்னோ பவானி பிரசோதயாத். மகாலட்சுமி வித்மஹே பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீ பவானி நமः, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஸ்வரூபிண்யே நமः. ஸ்ரீ பவானி நமः. சப்தகலாதீபம் சம்சர்வயாமி.